Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்மருக்கு இதமாகவும் நல்லா புத்துணர்ச்சி தர மாதிரி நன்னாரி சர்பத்து ட்ரிங்க்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த நன்னாரி சர்பத் வந்து மேக் பண்ணது ரொம்ப ஈஸிங்க. சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாங்க. குடிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக ஜில்லுன்னு நல்லா இதமாகவும் இருக்குங்க. இதை எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நன்னாரி சர்பத் பண்ணுறதுக்கு பாதாம் பிசின் எடுத்துக்கலாங்க. பாதாம் பிசினை வந்து முன்னாடியே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகுங்க. இப்போ நம்மளோட பாதாம் பிசின் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்படி தாங்க இருக்குது ஊறினதுக்கப்புறம். அடுத்து இந்த சர்பத் பண்ணுறதுக்கு ஒன் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடை ஊற வச்சுக்கலாங்க. இது ஊறத்துக்கு பத்து நிமிஷம் வந்து போதுங்க.
அடுத்து இந்த சர்பத் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம லெமன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம தேவையான பொருட்கள்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சர்பத் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த கிளாஸில் ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாதாம் பிசினை ஊற வச்ச பாதாம் பிசினை சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம ஊற வச்சிருந்த சப்ஜா சீடு இருக்குது பாருங்கள், அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கட் பண்ணி வச்சிருந்த லெமன் ஸ்லைஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் லெமன் ஸ்லைஸும் சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம நன்னாரி சிரப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நன்னாரி சிரப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அடுத்து சோடா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நார்மல் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சோடா சேர்த்த பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த நன்னாரி சிரப்பில் ஆல்ரெடி இனிப்பு இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக சுகர் வந்து சேர்த்துக்கோங்க.
அடுத்து நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாங்க. ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு சில்லுன்னு நன்னாரி சர்பத் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஏன்னா நம்ம சப்ஜா சீடு, பாதாம் பீஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கோங்க. இது வந்து நம்ம சம்மரில் ஏற்படுற பாடி ஹீட்டை வந்து கம்மிப்படுத்துறதுக்காக நம்ம பாதாம் பீஸ்லாம் சேர்த்துருக்கோங்க. நீங்கள் எந்த சர்பத் பண்ணாலும் அதில் கொஞ்சமாக பாதாம் பீஸ்ன்னு சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குங்க. நம்ம உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால்லாம் கம்மிப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இம்யூனிட்டி பூஸ்ட்டை வந்து அதிகமாக்கி கொடுக்குங்க. இது மாதிரி இந்த சம்மரில் வந்து இந்த ட்ரிங்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க.
இந்த ஹெல்த்தியான நன்னாரி சர்பத்தை இந்த சம்மருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.